ஜவ்வரிசி பக்கோடா பண்ண போகிறேன். அது ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பொடி பண்ணிடலாம். ஜவ்வரிசி நைஸாக அரைச்சாச்சு. அதோட பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணுறேன். பொட்டுக்கடலையும் ஜவ்வரிசியும் நைஸாக அரைச்சாச்சு. எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதில் கால் கப்பு பொட்டுக்கடலை, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம், இது தேவையான உப்பு, ஓமம் கையால் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டுட்டு தயிர் ரெண்டு கரண்டி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இது இல்லைன்னா வெங்காயமும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இன்னும் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுடலாம். ஜவ்வரிசி பக்கோடா ரெடி.